ஹலோ கைஸ், ஸோ நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் டைமில் லாக்டவுன் எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறதுக்கே செம்ம கடுப்பாயிட்டு இருக்கும். எப்படி தான் வீட்டுக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு நல்லா யோசிச்சிருப்போம். ஆனால் இங்கே ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, மொத்தம் 35 வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் கிரவுண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வாழ்ந்துன்னு வந்திருக்காங்க. வெளி உலகத்தோட பார்த்தீங்கன்னா 35 வருஷமாக எதுக்கு கனெக்டே இல்லாமல் இந்த மாதிரி அண்டர் கிரவுண்டில் வாழ்ந்துன்னு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் யாருன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து முடியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா blast from the past. இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுடைய அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி வச்சிருக்காரு. எதுக்காக அந்த பார்ட்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவருக்கு சீக்கிரமே குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்ட்டி வச்சிருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்ட்டியில் செம்ம ஜாலியாக இருந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிவியில் ஒரு நியூஸ் ஓடின்னு இருக்கு. என்ன நியூஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமெரிக்காக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை போயின்னு இருக்கு. ஸோ அந்த ஒரு சண்டையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரஷ்யா எப்போ வேணாலும் நியூக்ளியர் பாம்பு வச்சு அட்டாக் பண்ணலாம். ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக இருந்துக்கோங்க அந்த மாதிரி எல்லாம் சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோடைய அப்பா பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஓகே எல்லாரும் பார்ட்டி முடிஞ்சிச்சு, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் துரத்தி விட்டுறாரு. எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வீட்டுக்கு அமுச்சு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபை மட்டும் தனியாக கூப்பிட்டு இதோ இங்கே பாரு, நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அண்டர் கிரவுண்டில் ஒரு பெரிய ஒரு இடத்தையே செஞ்சிருக்கேன். ஒரு வேளை வெளியே எங்கேயாச்சும் நியூக்ளியர் பாம்பு வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம இதுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா பதுங்கிக்கலாம். இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வா நம்ம உள்ளே போயிட்டு ஒரு முறை பார்த்துட்டு வரலாம், நீ சும்மா ஒரு தடவை எல்லாமே சுற்றி பாரு அப்படின்னு சொன்னோன்னே ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா அதில் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை. சரி ஓகே இவங்க தான் சொல்கிறானேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறாங்க. அந்த ஒரு பாதாள அறைக்குள்ள போயிட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துனே இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஃப்ளைட் போயின்னு இருந்திருக்கு. அந்த ஒரு ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்னதாக டெக்னிக்கல் எரர் ஆகி இவங்க வீட்டு மேலே அப்படியே நியூக்ளியர் பாம்பு போட்டிருந்தாங்கன்னா அதோடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா 35 வருஷத்துக்கு இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வெளியே போவேன்னா 35 வருஷம் கழிச்சு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே நம்ம ஹீரோடைய அம்மாவுக்கு தலையே சுத்திச்சு. என்னது 35 வருஷம் இதுக்குள்ளேயே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி தலையே சுத்த ஆரம்பிச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயே குழந்தை பிறக்குது. ஸோ அந்த ஒரு குழந்தை தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹீரோ. ஸோ அந்த ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லி தராரு. எப்படி டான்ஸ் ஆடுறது, எப்படி படிக்கிறதுக்கு, சண்டை போடுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லி தராங்க. சரி ஓகே, இவங்க பார்த்தீங்கன்னா 35 வருஷமா இதுக்குள்ளேயே இருக்காங்கன்னு சொல்றாங்களே, எப்படி சாப்பாடு தண்ணியெல்லாம் எப்படி குடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ஹீரோடைய அப்பா பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருப்போம்ல சொன்னால. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உள்ளே எலக்ட்ரிசிட்டி சப்ளை பண்ணிக்கிறது, சூரிய வெளிச்சம் இல்லாமே பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பண்ணுறது, அங்கேயே தனியாக வாட்டர் சப்ளை பண்ணிக்கிறது, உள்ளே பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் வளர்த்து அதை சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போர் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிற வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாங்களாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கார்ட் கேம்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்களாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெளி உலகத்துக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுற எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்தையே பார்த்தீங்கன்னா இடித்து தரமட்டமாக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அது எதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருக்கிற இவங்க யாருக்குமே தெரியல.
ஸோ இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்தே வெளியே வேற எந்த ஒரு மனுஷங்களையும் பார்க்காம வெளி உலகத்தையே பார்க்காம இவங்க அப்பா அம்மாவை மட்டுமே பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்படியே வாழ்ந்துன்னு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுடைய 35வது பிறந்த நாள் வருது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி மீட்டிங் போடுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இதோ நாளைக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டோர் திறந்துடும், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே போயிடலாம், 35 வருஷம் கழிச்சு இப்போ தான் நம்ம வெளியே போக போகிறோம் அந்த மாதிரி எல்லாம் பேசினுக்காங்க. ஹீரோக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் வெளி உலகத்தையே பார்த்தது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் அந்த சந்தோஷத்தோடயே பார்த்தீங்கன்னா போய் தூங்கி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதுக்கு அடுத்த நாளாவது 35 வருஷம் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டோர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணியிருக்காங்க. அந்த டோரே பார்த்தீங்கன்னா தானாக திறக்குது. அந்த ஒரு டோர் திறந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஹீரோடைய அப்பா பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் மேலே போய் எல்லா நிலவரமும் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறம் நீங்கள்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் மேலே போறாரு. இவங்க பார்த்தீங்கன்னா அது அண்டர் கிரவுண்ட்லேருந்து மேலே வராங்கல்ல, ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த பூமியே கொஞ்சம் ஷேக் ஆகுது. அதை பார்த்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 2 பேர் ஓ நிலநடுக்கம் வருது போல அப்படின்னு சொல்லி பயந்து நிற்காங்க. நம்ம ஹீரோவுடைய அப்பா அப்படியே மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் பார்த்துட்டு யாரா இது பூமிக்கு அடியிலேருந்து மேலே வராங்க, இவர் கடவுள் போல அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நினச்சி இவரை பார்த்தீங்கன்னா கும்பிட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இவர் மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே ரேடியேஷன் ப்ராப்ளம் எல்லாம் எதுவும் இல்லை, அந்த நியூக்ளியர் பாம்பு போட்டிருந்தா ரேடியேஷன் ப்ராப்ளம் வரல, ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்கெல்லாம் கழட்டிட்டு வெளியே போயிட்டு பார்க்குறாங்க. வெளியே போனோன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 4 பேர் ஒரு காரில் போயிட்டு அப்படியே யாரையோ சுட்டுன்னு இருக்காங்க துப்பாக்கி வச்சு. இதை பார்த்தோன்னா செம்ம ஷாக் ஆகிட்டு திபு திபுன்னு திரும்ப கீழே அண்டர் கிரவுண்டுக்கே வந்துட்டு இந்த கதையெல்லாம் சொல்லுக்காங்க. மேலே இந்த மாதிரியெல்லாம் நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது, நம்ம மேலெல்லாம் போக வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கும் அவங்க அம்மாக்கும் பார்த்தீங்கன்னா ஐயோ முடியவே முடியாது, நம்ம இங்கேருந்து போயே ஆகணும், என்ன நிலமை ஆனாலும் பரவாயில்ல, இதுக்குள்ளேயெல்லாம் நம்மளால இருக்க முடியாது, இத்தனை வருஷம் இருந்ததே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு சண்டையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோடைய அப்பாவுக்கு மூச்சு திணற ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த மாதிரி மூச்சு திணற ஆரம்பிச்சு அப்படியே மைக்கை போட்டு பார்த்தீங்கன்னா விழுந்துடுறாரு. இவர் அப்படியே பெட்டில் படுக்க வச்சுட்டு ஹீரோடைய அம்மா பார்த்தீங்கன்னா சரி இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற மருந்தெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீ மேலே போயிட்டு மருந்தெல்லாம் வாங்கின்னு வா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட காசை கொடுத்துட்டு ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோவை மேலே அனுப்புகிறாங்க. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் போகணும்னு ரூட்டெல்லாம் கேட்டுட்டு இவனும் பார்த்தீங்கன்னா மேலே வரான். திரும்ப இவன் மேலே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 பேர் பார்த்துட்டு ஓ கடவுள் திரும்ப மேலே வந்துட்டாரு, கடவுளே எனக்கு பாவம் மன்னிப்பு தாங்க அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரை பிடிச்சி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவனும் ஏ போடா லூசு பையன்லன்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவனும் வெளியே போயிடுறான். இவன் இந்த மாதிரி வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா முத முறையாக மேகத்தையோ வானத்தையோ அப்படியெல்லாம் பார்த்து நிற்கான். இதெல்லாம் பார்த்தோன்னா அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அந்த ஒரு மேகத்தை பார்த்ததே பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இவன் வெளியே நடந்து போயினே இருக்கான். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிரிக்கனை பார்க்குறான். ஏன்னா இவங்க அப்பாவும் அம்மாவும் மட்டும் தானே பார்த்துருக்கான். ஒரு கருப்பாக இருக்கிற ஒருத்தவங்களை பார்த்த உடனே இவனுக்கு செம்ம ஷாக் ஆயிடுச்சு. இவன் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட செம்ம ஷாக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசினே இருக்கான். அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப வேற ஒரு இடத்துக்கு போகிறான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்த சுற்றி பார்ப்பான், பீச்சுக்கு போவான், அப்படியே பார்த்தீங்கன்னா பேஸ்பால் விளையாடுறது கற்றுப்பான், ஏகப்பட்ட பேர் கூட பார்த்தீங்கன்னா பேசுவான், பழகுவான். இங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவனை பயங்கர வினோதமான ஒரு ஆளாக பார்ப்பானுங்க.
கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா 35 வருஷத்துக்கு முன்ன பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்களாம். அதோட விலை இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பல கோடிக்கு தாண்டு தான். ஸோ அந்த ஒரு ஷேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் விற்று ஒரு வீடு காருன்னு சொல்லிட்டு அந்த காலத்து ஸ்டைலே பார்த்தீங்கன்னா வாங்கி திரும்ப இந்த வெளி உலகத்தை பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிப்பாங்க. இந்த வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை போட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. And then by.